அடடடடே, கௌதம் நம்மளுடைய விஜயோட ஃப்ரெண்ட் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. Seriously அந்த போஸ்ட் பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஹாப்பி, அடடே நம்ம கௌதம் அப்படின்ட்டு, விஜயோட ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு. நான் ஏதோ அப்கமிங்கோ அப்படின்ட்டு இருந்தேன். அவங்களோட காஸ்டியூம்லாம் பார்க்கும்போது அடடே இது முன்னாடி சீன் தான் அப்படின்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த காஸ்டியூம்லாம் செக் பண்ணாமல் எனக்கு தோணுன விஷயத்த சொல்கிறேன். விஜயோட ஜாப் ரிலேட்டடாக விஜய்க்கு ஏதாச்சும் அவங்க கம்பெனியில் கூப்பிட்டு பண்ணுங்களேன், அது மாதிரி ஏதாச்சும் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்க வருவாங்களோ அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். ஆனால் இது ஒரு பழைய சீன். காவேரி வந்து கௌதமோட கம்பெனிக்கு வேலைக்கு வர மாதிரி, அப்போ விஜய் வந்து அங்கே என்னோடய ஒய்ஃப் தான்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அடே ஒய்ஃப் பொண்டாட்டி கூட என்னடா சண்டை அப்படின்னு அவர் சொன்னார்ல, அதுதான் ஞாபகம் வருது கௌதமோட சீன். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லாக வந்து ஃபவுண்ட் சம்திங் #MahanadhiVijayTV அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இது பார்த்தோன்னே எனக்கு தோணுன விஷயத்த நான் அடிக்கடி சொல்லிகிட்ருக்கேன். விஜயோட ஜாப் ரிலேட்டடாக ஒன்று கொண்டு வரலாம். என்னென்னா விஜய் வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட கோச்சிட்டு வந்த மாதிரியும் கொண்டு வராங்க. இவரும் எதுவும் ஏர்ன் பண்ணாமல் வீட்லேயே அவர் எதுவுமே பண்ணாமல் ஃபுல்லாக வந்து இருக்கிறது ஒரு ஆணுக்கு ஒரு குடும்பஸ்தனுக்கு அழகு இல்லை இல்லையா? ஸோ அதனால் அவர் ஜாப் ட்ரை பண்ணுறாரு, அதுலேயும் கொடுக்கவே இல்லைன்னு சொல்ல அந்த சீன்ஸ் எல்லாம் பெருசாக வரல. அதுதான் அவர் போவார், எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் அதிகமாக இருக்குன்ட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அட்லீஸ்ட் தனியாகவாச்சும் ஏதாச்சும் பிஸ்னஸ் ஏதோ இன்னொரு ஜாப் ஒன்று க்ரியேட் பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். இந்த அப்பள பிஸ்னஸ் மட்டுமே வச்சு மகாநதியோட 1000 எபிசோடு எப்படி கொண்டுட்டு வருவாங்க, எனக்குள்ளேயே ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் போதாது இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதாவது இப்போது கங்கா காவிரி ரெண்டு பேருமே ப்ரெக்னென்ட்டு, குமரனும் இல்லை. அப்படிங்கும்போது நிவீன்க்கும் விஜய்க்கும் தான் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். அவங்க ஏதாச்சும் இன்னும் ஸ்பெஷலாக கொண்டு வரலாம். சும்மா அரைச்சமாகவே அரைக்காமல் இருக்கிறதும் கொஞ்சம் நல்லது. அங்கங்கே விகாஸ் சீன்ஸ் இந்த விஜயோட ஜாப் ரிலேட்டடான மூவ் அப்படிங்கிறத கொண்டு வரது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவர் ஃப்ரெண்டு கூட கூட ஜாயின் பண்ணி ஏதாச்சும் புதுசாக ஒரு இன்னோவேட்டிவாக ஏன் ஜாப் ரிலேட்டடெல்லாம் கொண்டுட்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா விஜய்க்கும் ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்காங்க. அது மாதிரி ஒரு இன்னோவேட்டிவாக பண்ணலாம் அந்த ஒரு இதில். எனக்கு தெரிஞ்சு பிரியாத்தமி மேம் இதை எனக்கு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு விஜயோட ஜாப் ரிலேட்டடாக கொண்டு வரலாம். தாத்தாவோட பிஸ்னஸ் அவர் எல்லாமே ஓகே இந்த இடத்துல வந்து, பட் இங்கேருந்து ஏதாச்சும் அவரும் பண்ணணும்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதே மாதிரி அவங்களாம் ஏற்படுத்தின ஒரு விஷயத்தில் தானே விஜய் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். ஏன் விஜயே ஒன்று புதுசாக க்ரியேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தோணுன விஷயம். கதை நகரணுங்க. ஒரு மரம் வைக்கிறோன்னா ஓகே, செடியாக வைக்கிறது ஓகே, அதுக்கப்புறம் கிளை வரணும்ல, நிறைய கிளைகள் வந்தால் தானே அது அழகு இல்லையா? ஸ்ட்ரைட்டாக போனால் மட்டும் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான். அது ஒரு நல்ல நிழல் தரணும். 1000 எபிசோட் தாண்டி வரும்போது இதில் நிறையா ஸ்பெஷல் மெமரிஸ் இருக்கணும். எனக்கு ஒரு போஸ்ட் பண்ணாட்டி நான் இதை பற்றி யோசிச்சிருப்பேன். விஜய் ரிலேட்டடான ஒரு ஜாப் ரிலேட்டடாக அடுத்த மாதம் ட்ராக்காச்சும் வரட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயோட அவரோட அழகிய பியூட்டிஃபுல் மெமரிஸ். கௌதம் முடிஞ்ச மகாநதி வாங்க, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.